குட் மார்னிங், நமஸ்காரம், வணக்கம். ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர், சீனியர் சிட்டிசன் தான், ஆனால் என்னை விட வயசு நல்ல சின்னவர், ஃபோன் பண்ணியிருந்தார். சுரேஷ், நான் என் பையனுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியுமோ இல்லையோ, எல்லா டாட் காம்லேயும் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஒரு பொண்ணு அல சரியாக வந்தது, பக்கத்தில் வந்தது.
அலையன்ஸ்.
ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிச்சா அந்த பொண்ணு என்ன கேள்வி கேட்குறா பத்தேலா சுரேஷ்? என்ன கேட்டா, என் பிள்ளைய பார்த்து உனக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்டிருக்கா அப்படின்னு அவர் சொல்ற சீரியஸாக சொன்னதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன ஆச்சரியமா இருந்தது? சமைக்க தெரியுமான்னு கேட்டது அது இல்லை, இவர் சொன்னது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நாளாவே மாறி போச்சு. ஃப்ரிட்ஜ் இருக்கா, வீடு இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு கேட்கறத தவிர சமைக்க தெரியுமான்னு கேட்குற கேள்வியும் கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆயிடுத்துன்னு எனக்கு தோன்றது. இதுக்கு நடுவில் இந்த வீடியோ முக்கியமாக முக்கியமாக மேல் மெம்பர்ஸுக்காக, சீனியர் சிட்டிசன்ஸில் மேல் மெம்பர்ஸுக்காக, அதனால லேடிஸும் கண்டிப்பாக பார்க்கணும். எதுக்காக மேல் மெம்பர்ஸ்னு சொல்கிறேன் அப்படின்னாக்க, நம்ம பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, பூமர்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஜெனரேஷனில் இதெல்லாம் பொம்பளைகள் தான் பண்ணணும், இதெல்லாம் தான் ஆம்பளைகள் பண்ணுவோம். ஆம்பளைகளோட வேலை உத்தியோகம், புருஷ லட்சணம், உத்தியோகம் பார்க்கணும், சம்பாதிக்கணும், அவ்வளோதான். ஆனால் நம்ம ஜெனரேஷன்லேயும் நிறைய பேர், நிறைய லேடிஸ் வேலை பார்த்துருக்கா, பேங்க்ல, ஸ்கூல்ல, அங்கே இங்கே வேலை பார்த்துருக்கா. ஆனால் நம்ம ஜெனரேஷன்கார அப்படியே பிடிவாதமா இந்த வேலையெல்லாம் பொம்னாட்டி தான் பார்க்கணும் அப்படின்னுட்டு அவள்கிட்ட எல்லாத்தையும் சுமத்திட்டு இவர் வேலைக்கு போயிட்டு வந்தாருன்னா ஹாயாக இருப்பார். அவளும் வேலைக்கு போயிட்டு வருவா. வேலைக்கு போயிட்டு இவர் வந்து அரை மணிக்கு அப்புறம் வருவா. அவ பாவம் பஸ்ஸை பிடிச்சி, இவர் ஸ்கூட்டரில் வந்துடுவார், அவள் பஸ்ஸை பிடிச்சி வருவா. வந்து இவர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார், அவள் வந்து காஃபி போட்டு தருவான்னு விட்டு. அந்த காலமெல்லாம் ரொம்ப மாறி போச்சு. இதுக்கு நடுவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் கேன்டீனில் நானும் ஒய்ஃபும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து எங்கள் தட்டை நாங்கள் தான் அலம்பி கொண்டு வந்து போட்டுக்கணும், எங்கள் தட்டை சாப்பிட்டு நாங்கள் தான் அலம்பி வைக்கணும் அப்படின்னுட்டு சின்ன வயசுலேருந்து பழக்கமாக எடுத்து அதை பண்ணிட்டு இருந்தோம். பக்கத்தில் இன்னொரு டேபிளில் ஒரு கப்புள் ரெகுலராக வருவா. நானும் பார்ப்பேன், அவர் சாப்பிடுவார், நடுவில் வாயிலேருந்து எச்சல் ஏதாவது எடுத்து இப்போ இப்போ அதாவது என்ன என்ன சொல்கிறது, மிச்சத்தை எடுத்து அப்படி போடுவார், கீழே தட்டை சுற்றி போடுவார், எல்லாம் பண்ணுவார். சாப்பிட்டு முடிச்சோன்னு அந்த இடமே ஒரு மா ஒரு ஒரு கலக்கலாக இருக்கும். எழுந்து போயிடுவார், கையெலும்பின்றுவார். ஒய்ஃப் தான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு எடுத்துகிட்டு போவோம். அது அவள் இஷ்டம், அதை பற்றி நான், அது பர்சனல் மேட்டர், அதை நான் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன். ஒரு நாள் அவருக்கு என்ன தோணித்துன்னு தெரில, அவராக என்கிட்ட வந்து, உங்களுக்கு தெரியுமோ சுரேஷ், ரெண்டு வேளை புருஷால் பண்ணாள்னாக்க அவள் வீட்டுக்குள்ள லக்ஷ்மியே வரமாட்டான். அப்படி பார்த்தேன், நான் சாப்பிட்டுன்னு இருந்தேன், அப்படின்னு நிமிர்ந்து பார்த்தேன். ஒன்று சாப்பிட்டு தட்டு எடுக்கிறது, இன்னொன்று வீட்டை பெருக்கிறது. என்ன ரெண்டுமே நான் பண்ணுவேன். அதனால் அப்படியே அவர் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு ஏதோ ஒரு தமிழ் பழைய காலத்து புராண ஒரு செய்யுளெல்லாம் எடுத்து சொன்னார்.
அது என்னென்ன கேட்டுக்கல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஏதாவது பார்த்தேன்னா தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல ஒன்றும். இந்த மைண்டு செட்டு அறுபது வயசுக்கு மேலே இருக்கலாமா என்ன? அவளும் ஒய்ஃப்னு வந்தவாளும் வாக்கப்பட்டு வந்து குழந்தைகளை சுமந்து பெற்று வளர்த்து நம்மளும் நிறைய பண்ணியிருக்கோம், இல்லைன்னு சொல்லலை, கம்மியாக சொல்லலை. அதே சமயம் வயசான காலத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும்போது ஒத்தாசையாக இருக்கிறது தானே சரியான விஷயம், செயல். நீங்கள் என்ன சொல்கிறேன்? இந்த சப்ஜெக்டை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லி முடிக்கிறேன். பர்டிகுலராக ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை, மூணு குழந்தை பெத்தவா. எங்கள் அம்மா மூணு குழந்தை பெத்தா, என் ஒய்ஃபு ரெண்டு குழந்தை பெத்தா. குழந்தை பெறுறதுங்கிறது, அதாவது இந்த டெலிவரி பெயின், இப்போல்லாம் சிசேரியன் பண்ணிடுறா, சி சி செக்ஷன்னு சொல்லிடுறா, அது வேறு விஷயம். இந்த டெலிவரி பெயின்ங்கிறது எப்படி இருக்கும்னுட்டு ஒரு தடவை ஆண்கள்லாம் உட்காந்து ரிசர்ச் பண்ணாலாம். அந்த பெயினுக்கு ஈக்குவலாக எதை சொல்லலாம் அப்படின்னுட்டு கடைசியில் கண்டுபிடிச்சாலாம், அந்த கட்டை விரலை பிடிச்சி இப்படி பின்னாடி அமுத்துங்கோ, அமுத்திண்டே இருங்கோ, அமுத்திட்டே இருங்கோ, அந்த எலும்பு உடைஞ்சு டம்முன்னு உடையும் போது வரக்கூடிய பெயின் டெலிவரி பெயின். டெலிவரி பெயின்னா என்னன்னு தெரியணும்னு ஆம்பளைகளுக்கு தெரியணும்னாக்க இதை பண்ணி பாருங்கோ அப்படின்னாலாம். எதுக்கு சொல்கிறேன்னாக்க, தாய், மனைவியும் ஒரு தாய். அந்த தாய்ங்கிற ஸ்தானத்துக்கு நம்ம இந்த மாதிரி மரியாதை கொடுத்து ஒத்தாசையாக இருக்கிறது தான் உத்தமமான விஷயம் அப்படிங்கிறது எனக்கு பட்டுது. என்ன அவர் இவர் சொன்னது, அதுக்கப்புறம் கேன்டீனில் நான் இன்னொரு பெரியவர் சொன்னது, அதெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்ததுனால எனக்கு இதை தோணித்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். Thank you. மீண்டும் சந்திப்போம். Bye bye.